அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்புங்க வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது பாருங்க, மட்டன் வந்து ஒரு கால் கிலோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுக்கு வந்து குழம்பு கொஞ்சமாக வைப்பேங்க நான். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி வச்சுக்கணும். வடைச்சட்டி சூடான உடனே மட்டன் குழம்புக்கு தேவையான பொருள்கள் வந்து கருவேப்பிலத்தில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகு ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்குங்க. பட்டை ஒரு ரெண்டு மூணு துண்டு வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. இது வந்து சோம்பு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரையாக ஃப்ரை பண்ணி ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணுங்க. வெங்காயத்தை வதக்கணும். நல்லெண்ணெய் விட்டு தான் வெங்காயத்தை வதக்குவோம் நான் எப்பயுமே. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டை போட்டு தாளிப்புங்க. வெங்காயத்தை போட்டேன். கால் கிலோ வெங்காயம் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கொத்தமல்லி தூள் போடணுங்க. கால் கிலோ மட்டன் தான், அதனால் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டால் போதும். மிளகாத்தூள் தனி மிளகாயை வறுத்து நல்லா மிக்சிலேயே அரைச்சிட்டு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துருந்தாங்க. நேற்று தான் போய் அரைச்சிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும் மிளகாத்தூள். குக்கர் வச்சுருக்கிறேங்க. வடை எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மட்டன் வேகிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிற பாருங்க, கடுகு போட்டிருக்கேன். கடுகு இப்போ போடுறேன். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. அடுத்தது கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்ட உடனே இந்த மட்டன் கால் கிலோ மட்டனை வந்து இதில் போட்டுருவோங்க. மட்டன் போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேன். இதை வந்து இந்த எண்ணெயிலேயே போட்டுட்டு பச்சை வாசம் போடுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சு மூணு விசில் நாலு விசில் வந்த பிற்பாடு குக்கரை திறந்து சாந்தை ஊற்றணுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கல் உப்பு கொஞ்சமாக போடுறேன். அப்புறமா சாந்து ஊற்றுன பிற்பாடு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டுட்டு தான் தாளிக்கணும், இனிமேல் தான் தாளிக்கணும். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாந்தெல்லாம் ஊற்றிட்டேன். உப்பு டேஸ்ட்டு பார்த்தேன், காரம் டேஸ்ட்டு பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்குதுங்க. குழம்பு தண்ணியாட்டு தான் வச்சேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதி குழம்பு இருக்கும். நைட்டுக்கு இட்லி செஞ்சு சாப்பிடுவோங்க குழம்புக்கு. அதனால தான் தண்ணியாட்டம் வச்சுருக்கோம் குழம்பு கொஞ்சம். கால் கிலோ கறிக்கு நிறைய குழம்பு வைக்கவே முடியாது, இவ்வளோதான் வைக்க முடியுங்க. என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாசிட்டிவ் கமெண்ட் போடுங்க. நெகட்டிவ் கம் கம்ப்ளைண்ட் வந்து யாருக்குமே போடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். Thank you. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் அஞ்சு பீஸாக கட் பண்ணி உள்ளார போட்டிருக்கேன். கால் கிலோ மட்டும்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் குழம்பு தண்ணியாட்டம் வச்சுருக்கேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவோம். மீதி வந்து இட்லிக்கு, நைட்டுக்கு இட்லிக்கு வச்சுருவேன். கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Life is a dream subscriber அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.